மிகப்பெரிய கடைகளில், அதுக்கு நான் பேர்லாம் சொல்லக்கூடாது, ரொம்ப பெரிய மளிகை கடை, ரொம்ப பெரிய எல்லாம் கிடைக்கக்கூடிய பெரிய கடை, அந்த மாதிரியான கடைகளில் நீங்கள் பொருள் வாங்குவது என்ற பழக்கத்தை தவிர்த்து சிறிய கடைகளில் பொருள் வாங்குகிற பழக்கத்தை தயவு செய்து ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்? நீங்க பெரிய கடையில வாங்குவதன் மூலமா ஒரு முதலாளியையும் 1000 அடிமைகளையும் உண்டு பண்ணுகிறீர்கள். மிகப்பெரிய கடைகளில் நீங்கள் பொருள் வாங்குவதன் மூலம் ஒரு கோடீஸ்வரனையும் நீங்கள் 1000 10,000 அடிமைகளையும் உண்டு பண்ணுகிறீர்கள். சிறிய கடைகளில் பொருள் வாங்குவதன் மூலம் 5000 முதலாளிகளை உண்டு பண்ணுகிறீர்கள். மறந்து விடாதீர்கள். இந்த தேசத்துக்கு கொத்தடிமைகள் தேவையில்லை, சிறு சிறு முதலாளிகள் தேவை. அவங்க சின்னதா ஒரு என்ன சார், ஒரு ஒரு எட்டனா கூட இருக்குமா, ஒரு ரூபா கூட இருக்குமா அவங்க கிட்ட பொருள் விலையில? அப்படி வாங்க பழகுங்க. சிறிய கடைகள்ல வாங்குறதுக்கு பழகுங்க. பெரிய கடையில போனா எட்டனா கம்மியா இருக்கும்னு வாங்கிட்டு வந்து வைக்காதீங்க. ஷெல்ஃப் லைஃப் அப்படிங்கிறதுக்காக அவங்க, அதாவது ஒரு கோதுமை ரவை போடுறாங்கன்னு வச்சுங்க, இது ஒரு வருஷம் எக்ஸ்பைரி டேட்டு அது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சில கெமிக்கல் பயன்படுத்தியே ஆகணும். இல்லாட்டி பூச்சி வந்துடும். அந்த பூச்சி சில பேர் சொல்றாங்க இதை வச்சிருந்தா பூச்சி வருதுன்னு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, பூச்சி வர்ற தானியம் தான் நல்ல தானியம். அப்ப பூச்சி வரலன்னா பூச்சியே திங்க மாட்டேங்குதேடா, அதை நீ போய் திங்கலாமா? அதுல இருந்து உயிர் தழைக்க முடியல. அந்த புரோட்டீன் அது உள்ளேந்து அது உயிர் பெற்று வருவதற்குரிய புரோட்டீன் அங்க இல்ல. இருந்தாலும் அதை கொல்றதுக்குரிய நச்சு அங்க இருக்கு, பூச்சிக்கொல்லி மருந்து. இப்ப கூட அண்மையில ஒரு பெரிய கம்பெனியை பிடிச்சாங்களே, அவங்களுடைய ப்ராடக்டை பிடிச்சி பார்த்தா பூச்சிக்கொல்லி மருந்து உள்ள இருக்குதுங்கிறாங்க. அதை சாப்பிட்டு அவங்க உடம்பு என்ன இருக்கு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சொல்ல போனா அது எக்ஸலண்டான நேம் உள்ள ஒரு கம்பெனி, அதை போய் சீஸ் பண்ணி பிடிச்சி வெளியே எடுத்தா பூச்சிக்கொல்லி மருந்து அவங்களுடைய ப்ராடக்டுக்குள்ள இருக்குது. இதை விட குப்பை இருக்கலாம், அதுல 2 கல்லு கிடக்கலாம், நம்ம புடச்சுக்கிறோம்னா புடச்சுக்கலாம், கிளீன் பண்ணா கிளீன் பண்ணிக்கலாம். இப்ப லேடிஸ்லாம் சொல்றாங்க, நீ பண்றது இல்லைங்கிற திமிர்ல எங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறியா, வேணும்னா ஹஸ்பண்டை கூப்பிட்டு வேலை செய்ய சொல்லு. அவருக்கு அதை விட என்ன வேலை? அவரையும் கூப்பிட்டு இதை வாங்க, இதை சேர்த்து நீங்களும் கல்லு பாருங்க அப்படின்னு சொல்லுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன் தெரியுங்களா? நம்ம உயிர் முக்கியம், நம்முடைய உடம்பு முக்கியம். விஷம் கலந்த பூச்சிக்கொல்லி மருந்து கலந்த ஷெல்ஃப் லைஃப் அப்படின்றதுக்கு பேர் சார். எக்ஸ்பைரி டேட் 2 வருஷம். எங்க 2 வருஷமா இருந்த ஒரு பிஸ்கட்டோ, 2 வருஷம் உயிரோடு இருந்த ஒரு விஷயமோ உங்களுக்கு எப்படி சார் உயிராற்றலை கொடுக்கும் உள்ள?
எது அழுகி போகிறதோ, எது செத்து போகிறதோ, எது வீணாய் போகிறதோ, எது பூச்சியை உண்டு பண்ணுகிறதோ அதுதான் உயிரோடு இருக்கிறது. அதை சாப்பிட்டால் தான் உங்கள் உயிருக்கு நல்லது. 2.5 ஆண்டுகள் எது கெட்டு போகவே இல்லையோ அது உள்ளே போனவுடன் உங்களை கெடுத்து விடும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இது எக்ஸ்பைரி டேட்டு 2 வருஷம் 2.5 வருஷம், அதை யூஸ் பண்ணவே கூடாது. உடம்புக்கு நல்லது இல்லை அது. இந்த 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 விழிப்புணர்வு மக்களுக்கு வேணும். அப்புறம் இந்த கலர்ஃபுல் ஃபுட் அப்படின்னு ஒரு தேரி சொல்றா. என்னன்னா, நீங்க சாப்பிடுற உணவு வண்ணமயமா இருக்கணும். உங்க டேபிள்ல உட்காந்து எடுத்து சாப்பிட, அதாவது அமெரிக்கால ஒரு ரிசர்ச் பண்ணா ஒரு குறிப்பிட்ட நாட்டுல ஒரு குறிப்பிட்ட தீவு ஒரு பகுதியில் இருக்கிற மக்கள் 120 வயசு அனாயாசமா வாழ்றாங்க. நார்மலா எல்லாம் 100 வயசு செத்து போறாங்களே, அந்த தீவுல இருக்கிற மக்கள் மட்டும் 120 வயசு அனாயாசமா உயிரோடு இருக்கிறாங்க, சௌக்கியமா இருக்கிறாங்க, எந்த குறையும் இல்லாம. ஹார்ட் அட்டாக் கிடையாது, பைபாஸ் சர்ஜரி கிடையாது, எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. They are so healthy. உட்கார்ந்து அமெரிக்கால ரிசர்ச் பண்ணி அவங்கள பத்தி தியரி எடுக்கிறான். அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னா ரெயின்போ ஃபுட் அப்படின்னு அந்த ஃபுட்டுக்கு பேர் வச்சா. ரெயின்போ ஃபுட்டுன்னா 7 வண்ணங்களில் எப்படி வானவில் இருக்கிறதோ அப்படி தினந்தோறும் அவர்கள் சாப்பிடுகிற உணவில் 7 வண்ணங்கள் அந்த உணவில் இருக்கின்றன. அப்ப பெயிண்ட் அடிக்கிறது 7 வண்ணம்னா கலர் கிடையாது. நாவப்பழம் பார்த்திருக்கீங்களா? பள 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 கருப்பா இருக்கும். திராட்சை பச்சையா பார்த்திருக்கீங்களா? அது பச்சை கலரா இருக்கும். குடமிளகால கேப்சிகம்ல எத்தனை கலர் இருக்கு? மஞ்சள் இருக்கு, பச்சை இருக்கு, சிவப்பு இருக்கு, ஏகப்பட்ட கலர் இருக்கு கேப்சிகம்ல. அதே மாதிரி முட்டைக்கோசை எடுத்துக்கிட்டீங்கன்னா முட்டைக்கோசுல பச்சையா இருக்கிற மாதிரி ஒரு ஊதா கலர்ல ஒரு மாதிரியான கத்திரிப்பு கலர்ல ஒரு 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 முட்டைக்கோசு ஒன்று விளையுது. இது மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வெள்ளையானது, மஞ்சளானது, பச்சையானது, சிவப்பானது, இப்படி கலர் நிறைய இருக்கு பாருங்க. உயிர் நிறம், அதாவது எதுவுமே ஆர்டிபிஷியல் கலர் இல்லை, செயற்கையான நிறமூட்டிகள் அல்ல, சுவையூட்டிகளும் அல்ல, இயற்கையான வண்ணங்கள் நிறைந்த உணவு. இப்ப நீங்க வாழைப்பழம் எடுத்தீங்கன்னா தோல் மஞ்சளா இருக்கும், உரிச்சிங்கன்னா வெள்ளையா இருக்கும், அதை நம்ம சாப்பிடுறோம். இப்ப அந்த உணவு நல்லது. பச்சையா இருக்கும் பேரிக்காய், ஆப்பிள் சிவப்பா இருக்கும், தக்காளி சிவப்பா இருக்கும். அப்ப அந்த மாதிரி விதவிதமான வண்ணங்கள்ல உள்ள உணவை நம்ம எடுத்தோம்னா நம்முடைய ஆயுள் கூடுகிறது, மகிழ்ச்சி கூடுகிறது, சில வகையான நிம்மதி நம்முடைய மனதில் தோன்றுகிறது. நம்ம யோசிக்கணும் இல்ல, நம்ம வேற என்ன இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போறோம். இது தெரியாம ஒரு பழமொழி சொன்னா, வைத்தியனுக்கு கொடுக்கறத வாணியனுக்கு கூடப்பா அப்படின்னா இவ்வளவுதானே. ஒரே பழமொழியில எல்லாத்தையும் வாழ்க்கையை சொல்லிட்டு போயிட்டானே. நீ நாளைக்கு டாக்டர் வீட்டுல போய் உட்கார்ந்து 600 700ன்னு ஃபீஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக கடையில போய் நல்ல பொருளா வாங்கி ஒரு 500 600 கொடுத்துட்டு வாயே, என்ன கெட்டு போச்சு? வைத்தியனுக்கு கொடுக்கறத வாணியனுக்கு கொடுன்னு எழுதி வச்சாங்கல்ல இந்த நாட்டுல பழமொழியில. அப்படிப்பட்ட உணவுகளை தேர்ந்தெடுக்கணும், ரொம்ப முக்கியம். நான் நிறைந்த வண்ணங்கள் உள்ள உணவு வேணும்னு தயவு செய்து செயற்கை வண்ணங்களை போடாதீங்க.
பச்சை கலர்ல ஒரு அல்வா வருது சார். உனக்கு என்ன நினப்புன்னு தெரியல, நாமெல்லாம் உயிரோடையே வாழக்கூடாது அப்படின்னு. எங்கேருந்து இந்த பச்சை கலர் வர முடியும் அல்வாவுக்கு? உங்களுக்கு பச்சை கலர்ல தோசை வேணும்னா பச்சை பட்டாணியை போட்டு அரைங்க. பச்சை பட்டாணின்னு நான் சொல்றது அந்த கொடியில வர்ற காயிலேருந்து எடுத்த உடனே இருக்கிற பச்சை பட்டாணி ஃப்ரெஷ். அதுவும் பச்சை நிறத்துல இருக்கிற காஞ்சி உள்ள இருக்கிறதல்ல, அது பச்சை கலர் ஏத்தப்பட்டது. பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அதை போட்டு நீங்க தோசை மாவோட அரைச்சிங்களாவோ இல்லை ஏதோ உள்ள அரைச்சிங்களாலோ பச்சை கலர் கிடைக்கும். அந்த மாதிரி கிரீன் கலர்ல நீங்க ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாம். பீட்ரூட்டோட சேர்த்தா ஒரு ரெட் கலர்ல கிடைக்கும், கேரட்டோட சேர்த்தா ஒரு செஃப்ரான் கலர்ல கிடைக்கும். அந்த மாதிரி மஞ்சள் சேர்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல கிடைக்கும். அந்த மாதிரி இயற்கை நிறங்களை உணவுல சேர்த்து சாப்பிடணுமே ஒழிய செயற்கை நிறங்களை சேர்க்கக்கூடாது. சார், கேசரி அப்படின்னு ஒன்று சொன்னான்ல, அதுக்கு அந்த பேர் எப்படி வந்ததுன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கேசர், கேசர்னா குங்குமப்பூ. வடமொழியில கேசர் அப்படின்னு சொன்னா குங்குமப்பூ. கேசர் பாத், குங்குமப்பூவை ஒயிட் ரவையில் அவன் கலந்து போடுற உடனே அந்த குங்குமப்பூ அப்படியே கலர் மாறி அந்த கேசரி ஒயிட்ல இருந்து ஒரு வகையான மஞ்சள் சிவப்பு கலர்ந்த ஒரு பொன் நிறத்துக்கு மாத்தும். அதுக்காக குங்குமப்பூ அதுல போட்டு சாப்பிட்டா அவ்வளவு நல்லது. அந்த குங்குமப்பூவை சேர்த்து சாப்பிடுறத கேசரின்னு பேர் வச்சா. நம்மால் அதுக்கு ஒரு கெமிக்கல் கண்டுபிடிச்சிட்டான். நான் என்ன கேட்கிறேன், கேசரி சாப்பிடும் போது அந்த கலர் இல்லாம சாப்பிட்டா தொண்டையில இறங்காதா? அந்த கலரோட நீங்க சாப்பிட்டீங்கன்னா கேன்சர் வரும். அந்த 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 கலர் போடுறாங்க பாத்தீங்களா, கேசரியில ஒரு வகையான கலர் கெமிக்கல், அதோட சேர்த்து சாப்பிட்டா கேன்சர் வரும். நீங்க கேன்சரை பத்திய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா, இது நாள் வரையில் ஒரு டாக்டர் சொல்றாரு, நான் பார்க்கிற பேஷண்ட்ல ஒரு 500-1000 பேஷண்ட் பார்த்தா ஒரு கேன்சர் பேஷண்ட்டை நாங்க டிடெக்ட் பண்ணுவோம். ஒரு 500-1000 பேர் அந்த காலத்துல பார்ப்போம். யாரோ ஒருத்தருக்கு டவுட் வந்து எல்லாம் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தா கடைசியில் கேன்சர்ல போய் அது முடியும். இப்ப 10க்கு ஒருவர் எங்களுக்கு சிக்குகிறார். யோசிங்க, 1000 பேருக்கு ஒரு ஆள் கிடைச்சிக்கிட்டு இருந்தான் கேன்சர் அப்படின்னு. இந்தியால கேன்சரே கிடையாது, அந்த மாதிரி இருந்தது, ரொம்ப ரேரு கேன்சர். ஆனா இப்ப அப்படி கிடையாது. 10 பேர், இன்னும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றான், 5ருக்கு ஒருவர் இந்தியாவில் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு உள்ளவர்கள்னு எழுதுறான். 5 பேர்ல ஒருத்தர். ஏன்னா நீங்க டீ குடிக்கிற டீ வந்து கலர், அந்த டீல போடுற கலர், இந்த மாதிரி ஸ்வீட்ஸ்ல யூஸ் பண்ற கலர் எல்லாமே உங்க அனுமதியே இல்லாம நீங்க சாப்பிடுற உணவுல பாக்கெட்ல போட்டுடுறான். நீங்க யாராவது முழுக்க இன்கிரீடியன்ஸ் படிக்கிறீங்களா? ஒரு பாக்கெட் வாங்கினா அது என்னன்னு போய் ரெஃபர் பண்றீங்களா? அது என்ன கெமிக்கல்னு தெரியுமா? அது என்ன மாதிரி நம்ம உடம்புல போய் மாற்றத்தை உண்டு பண்ணுமா? அதுக்கு ஒரு டெக்னிக்கல் டேர்ம் யூஸ் பண்ணுவான். என்ன? பர்மிசிபிள் அமௌண்ட், அனுமதிக்கப்பட்ட அளவு. ஏய், என் உடம்பு என்னன்னு உனக்கு தெரியுமா?
அனுமதிக்கப்பட்ட அளவுனா யாருக்கு அனுமதிக்கப்பட்ட அளவு? ஒருத்தருக்கு அனுமதிக்கப்பட்ட அளவு இன்னொருத்தருக்கு கொடிய விஷம். ஒருத்தருடைய உடம்பு ஒத்துக்கும், இன்னொருத்தருக்கு அது ஒத்துக்காது. இதெல்லாம் நம்ம பார்க்கணும். நிறங்கள் உள்ள உணவு சாப்பிடணும்னு சொன்னா நல்ல இயற்கை நிறம் உள்ளதாக இருக்கிற உணவை சாப்பிடணுமே ஒழிய செயற்கை நிறமுடையதாக ஒரு உணவை எடுத்து நாம சாப்பிடக்கூடாது. இன்னொன்னே சொல்றேனே, தப்பா நினைக்காதீங்க, நினைச்சாதான் எனக்கு என்ன, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி ஒரு பொருள் வாங்குற பழக்கத்தை நிறுத்துங்க. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி ஒரு பொருள் வாங்குற பழக்கத்தை நிறுத்துங்க. 5 ரூபாய் இல்ல 2 ரூபாய் இல்ல 1 ரூபாய் இல்ல கூட போனாலும் ஒரு மனிதரோடு உறவு வைத்துக் கொண்டு அந்த கடையில போய் வாங்குகிற பழக்கத்தை நாம வளர்த்துக்கணுமே ஒழிய, ஒண்ணுமே தெரியாத யாரோ ஒருத்தர் ஆர்டரை போட்டு அப்படியே அதை வாங்கி அந்த பழக்கத்தை நம்ம நிறுத்தணும். ஏன்னா மனித உறவுகளை சிதைப்பது அது. ஒரே ஒருவர் மட்டுமே மேலும் மேலும் வளர்ச்சி அடைவதற்கு துணையா இருக்கும். ஒரு சாதாரண மனிதன் மேலும் வளர்வதற்கு அது தடையா இருக்கும். பொருளாதார ரீதியா பலருடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடியது. நம்ம ஒரு 2 ரூபா கம்மியா இருக்குங்கிறதுக்காக ஆன்லைன்ல புக் பண்ணுமா ஒரு விஷயத்தை? அட ரயில்வே ஸ்டேஷன்ல போக வேண்டியிருக்கு, வானா டிக்கெட் புக் பண்றா பண்ணிக்கோங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. ஆனா ஒரு பொருள் வாங்கும் போது அந்த பொருள் ஒரு வணிகருடைய நேர் கைக்கு போகுமானா அவர் வாழ்க்கை நல்லா இருக்கும். இதெல்லாம் நம்ம சிந்திச்சு நம்ம செய்யற ஒவ்வொரு உணவு ஒவ்வொரு செயல்லையும் நம்ம செய்யணும்.